அனைவருக்கும் வணக்கம். poondu மிகவும் ஆரோக்கியமான உணவுப் பொருள் என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த பூண்டுகளை அன்றாட உணவில் சேர்ப்பதுடன் அதனை பச்சையாக சாப்பிட்டால் உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம், உயர் கொலஸ்ட்ரால், இதய நோய்கள், மாரடைப்பு, பெருந்தமனி தடிப்பு போன்றவைகளை கட்டுப்படுத்தலாம். மேலும் பூண்டுகள் ஆன்ஜியோடென்சின் என்னும் ஹார்மோன் உற்பத்தியை தடுக்கும் மற்றும் இரத்த நாளங்களை ரிலாக்ஸ் அடைய செய்யும். poondu உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்புகளை கட்டுப்படுத்தும். இத்தகைய பூண்டை வறுத்து சாப்பிட்டால் நம் உடலில் ஏற்படும் மாற்றங்களை பற்றி பார்ப்போம். வறுத்த ஆறு பூண்டுகளை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்தில் இரைப்பையில் செரிமானமாகி உடலுக்கு சிறந்த உணவாக மாறும். நான்கு மணி நேரத்தில் poondu உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடும் மற்றும் உடலினுள் இருக்கும் புற்றுநோய் செல்களை அழிக்கும். ஆறு மணி நேரத்தில் உடலின் மெட்டபாலிசம் தூண்டப்பட்டு உடலினுள் இருக்கும் அதிகப்படியான நீர்மம் வெளியேற்றப்படும் மற்றும் தேங்கியிருக்கும் கொழுப்புகள் கரைய ஆரம்பிக்கும். ஏழு மணி நேரத்தில் பூண்டில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் இரத்த நாளங்களில் நுழைந்த பின் இரத்தத்தில் உள்ள பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட ஆரம்பிக்கும். பத்து மணி நேரத்தில் பூண்டில் உள்ள சத்துக்கள் உடலால் உறிஞ்சப்படுவதோடு poondu உடலுக்கு நல்ல பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக poondu உடலை ஆழமாக சுத்தம் செய்யும் பணியை ஆரம்பித்து விடும். கொலஸ்ட்ரால் அளவுகள் சீராக்கப்படும், தமனிகள் சுத்தம் செய்யப்படும், இதய நோய்களில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும், இரத்த அழுத்தத்தை சீராக்கும், உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும், எலும்புகளின் வலிமையை அதிகரிக்கும். அதிகப்படியான மருத்துவ குணத்தால் poondu உடலில் உள்ள சோர்வை போக்கும், உடலில் உள்ள செல்களின் வாழ்நாளை நீட்டிக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.